Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தொன்று பார்க்கலாம். ஒரு தொடர் வரிசையின் பொது உறுப்பு பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. பொது உறுப்பு அப்படின்னா என்னாவது உறுப்பு, சரிங்களா? ரெண்டெண்ணம் தந்திருக்காங்க. இங்கே என்னோட மதிப்பு ஒற்றை எண்ணா இருந்துன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியதை யூஸ் பண்ணணும். இதே இது ரெட்டை எண்ணா இருந்துன்னா ரெண்டாவது இருக்கக்கூடியதை யூஸ் பண்ணணும். பதினொன்றாவது உறுப்பு மற்றும் பதினெட்டாவது உறுப்பு காண்க. நம்ம இங்கே பதினொன்றாவது உறுப்பு பதினெட்டாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பதினொன்றாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். அதாவது என்னோட மதிப்பு பதினொன்று. இப்போ பதினொன்று என்னது? ஒற்றை எண். அதை பிராக்கெட்ல எழுதிடலாம், ஒற்றை எண். ஒற்றை எண்ணா இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியதை யூஸ் பண்ணணும். அப்போ எழுதிக்கிறேன், ஏஎன் is equal to முதல் என்னது இருக்கு? என் இன்டூ என் கூட்டல் மூணு. யூஸ் பண்ணலாமா? பாருங்க, என்னோட மதிப்பு பதினொன்று. அப்போ எண்ணுடைய பிளேஸ்ல பதினொன்று அப்படின்னு பிரதியிடணும். பிரதியிடலாம். ஏ பதினொன்று is equal to எண்ணுக்கு பதில் பதினொன்று, திரும்பவும் எண்ணு பதினொன்று கூட்டல் மூணு. பாருங்க, பதினொன்று இன்று பதினொன்னே மூணையும் கூட்டினா பதினாலு. இப்போ இதை ரெண்டையும் பெருக்கலாமா? பதினாலு பதினொன்று, ஓர் நாலு நாலு, ஓர் ஒன்று ஒன்று, திரும்ப ஓர் நாலு நாலு, ஓர் ஒன்று ஒன்று, நாலு நாலையும் ஒன்றையும் கூட்டினா அஞ்சு, அப்புறம் இந்த ஒன்று. அப்போ பெருக்குனா என்ன கிடைக்குது? நூற்றி ஐம்பத்தி நாலு. இதுதான் பதினொன்றாவது உறுப்பு. எழுதிக்கலாம், பதினொன்றாவது உறுப்பு is equal to நூற்றி ஐம்பத்தி நாலு. இனி பதினெட்டாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். பதினெட்டு அப்படின்னா என்னோட மதிப்பு, சரிங்களா? பதினெட்டு என்னது? ரெட்டை எண். எழுதிடலாம். ரெட்டை ரெட்டை எண்ணா இருக்கிறதுனால ரெண்டாவது இருக்கக்கூடியதை யூஸ் பண்ணணும் இது. அப்போ எழுதிக்கலாம், A n is equal to n square கூட்டல் ஒன்று, என் ஸ்கொயர் கூட்டல் ஒன்று. ஓகே, இப்போ என்னோட மதிப்பு பதினெட்டு. அப்போ எண்ணுக்கு பதில் பதினெட்டுன்னு பிரதியிடலாம். ஏ பதினெட்டு, எண்ணுக்கு பதில் பதினெட்டு, அதோட அடுக்கில் ரெண்டு கூட்டல் ஒன்று. பதினெட்டு ஸ்கொயர்னா என்ன பண்ணணும்? பதினெட்டை ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். அப்போ பதினெட்டு பதினெட்டு பெருக்கலாமா? எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போ நாலு பாக்கி ஆறு. இனி எட்டு ஒன்று எட்டு, எட்டு கூட ஆறை கூட்டினா என்ன கிடைக்கும்? பதினான்கு. அப்புறம் ஓர் எட்டு எட்டு, ஓர் ஒன்று ஒன்று கூட்டுங்க. நாலு எட்டு நாலையும் கூட்டினா பன்னிரெண்டு, ரெண்டு பாக்கி ஒன்று, இதை கூட்டினா மூணு. அப்போ முந்நூற்றி இருபத்தி நாலு கிடைக்குது. கூட்டல் ஒன்று. இனி இதை ரெண்டையும் கூட்டுங்க. முந்நூற்றி இருபத்தி நாலையும் ஒன்றையும் கூட்டினா முந்நூற்றி இருபத்தி ஐந்து. அப்போ இதுதான் பதினெட்டாவது உறுப்பு. எழுதிக்கலாம், பதினெட்டாவது உறுப்பு is equal to முந்நூற்றி இருபத்தி ஐந்து. இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.